இந்தியாவுக்கு ஏற்றுமதி தொழில் புதுசு கிடையாது. குறிப்பாக சிலப்பதிகாரம் மாதிரியான சங்ககால நூல்களே வந்து நாம் ஏற்றுமதி தொழில் பண்ணோம் அப்படின்ற தகவல் இருக்குது. ஆனால் இவ்வளவு வருஷமாக நாம் ஏற்றுமதி தொழில் பண்ணால் புதுசாக என்ன இருக்குது, எல்லாரும் பண்ணாதானே நாமளும் பண்ண போகிறோம் அப்படின்னு பலர் நினைக்கலாம். அதாவது இந்த சாஃப்ட்வேரு லேட்டஸ்ட்டாக ஏஐ டெக்னாலஜிலாம் விட்டுருங்க, அது இல்லாமல் நாம் புதுசாக என்னத்தை ஏற்றுமதி பண்ணிட முடியும் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பைனாப்பிள் நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஊரில் நிறைய கிடைக்குது, அதை நாம் ஏற்றுமதியும் பண்ணுறோன்னு தெரியும். ஆனால் இன்னைய வரைக்கும் இந்தியாவிலேருந்து பைனாப்பிள் வந்து யுனைடெட் அரபு எமிரேட்ஸ்க்கு போகவே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட்டு கன்சைன்மெண்ட் போயிருக்கு. இது பலருக்கும் ஆச்சரியமான ஒரு தகவலாக இருக்கலாம், ஆனால் அதுதான் உண்மை. MD2 அப்படின்ற ஒரு வெரைட்டி, இந்த வெரைட்டி தான் வந்து UAE பகுதிகளில் அந்த கல்ஃப் ரீஜனே சொல்லலாம், அங்கே அதிகமாக விரும்பி வாங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் யூரோப்பியன் யூனியன்லையும் இதை வந்து வாங்குறாங்க. இது வந்து ஒரு ஹைப்ரிட் வெரைட்டி. இதில் வந்து அந்த ஸ்வீட்னஸ் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்கும். அதனால தான் இது வந்து அதிகமாக அங்கே விரும்பி வாங்கப்படுது. இதை மகாராஷ்டிராவில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் கல்டிவேட் பண்ணி பார்த்துருக்காங்க, நல்லபடியாக வந்திருக்குது. அதுக்கடுத்து கொஞ்சம் ப்ராடாக வந்து கல்டிவேட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 9 டன் அளவுக்கு ஃபஸ்ட்டு கன்சைன்மெண்ட் இப்போ அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இது எதிர்காலத்தில் பெரிய அளவில் கல்ஃப் கண்ட்ரீஸுக்கு வந்து நாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தெரியுது. இது இந்தியா மட்டும் இல்லை, ஏற்கனவே பிலிப்பைன்ஸு, தாய்லாந்து, கோஸ்டரிக்கா இந்த 3 நாடுகளும் வந்து இதே MD2 வெரைட்டியை வந்து கல்டிவேட் பண்ணி கல்ஃப் ரீஜனுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ அவங்கள விட நம்ம நல்ல ப்ரைஸில் அதை வந்து கல்டிவேட் பண்ணி பெட்டர் ப்ரைஸில் நாம் கல்டிவேட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ண முடியுது. அதனால் எதிர்காலத்தில் இது ஒரு நல்ல வாய்ப்பு. குறிப்பாக கன்னியாகுமரி, நாகர்கோவில் பகுதிகளில் அதிகமாக பைனாப்பிள் கல்டிவேட் பண்ணுவாங்க. ஆனால் MD2 variety பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. எதிர்காலத்தில் அதை பயிரிடப்படலாம். அப்படி இல்லை அப்படின்னா மகாராஷ்டிராவிலேருந்து வாங்கி நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கல்ஃப் ரீஜனில் இருக்கக்கூடிய எல்லா கண்ட்ரீஸ்க்கும் நாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.